Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனல்ல காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடைபெற்ற தேர்வுல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னா மும்பை ஹை எண்ணெய் வயல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ அதோட ஆப்ஷன்ல பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஏல வந்து அலியாபெத் எண்ணெய் வயல் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த அலியாபெத் எண்ணெய் வயல் எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆப்ஷன் பில பாத்தீங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல் அப்படின்றத கொடுத்திருந்தாங்க. இந்த திக்பாயும் அசாம் மாநிலத்தில் உள்ளதாக குறிப்பிடுறாங்க. நாகர் கார்டியா எண்ணெய் வயல் அப்படின்றத ஆப்ஷன் டில கொடுத்திருந்தாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா அசாம்ல தான் இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. சோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. திக்பாய், நாகர்டியா, அலியாபெத், அதுக்கப்புறம் மும்பை ஹை அப்படின்னு சொல்லி பொறுத்து டைப்புல கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அசாம்ல வந்து திக்பாய், நாகர் கார்டியா அப்படின்ற எண்ணெய் வயல் இருக்கு. குஜராத்ல வந்து அலியாபெத் அப்படின்ற எண்ணெய் வயல் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்னன்னா, இந்திய மாநிலங்களில் பெட்ரோலிய உற்பத்தியில் முன்னணியில் உள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல மும்பை கொடுத்தா போட்டுறாதீங்க. மிகப்பெரிய எண்ணெய் வயல் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாதான் மும்பை ஹை எண்ணெய் வயல். அதிக உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது ராஜஸ்தான். ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து இந்திய மாநிலங்களிலே பெட்ரோலிய உற்பத்தியில் முன்னணியில் உள்ள மாநிலம் அப்படின்னு கேக்குறாங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தானுக்கு அடுத்தபடியா குஜராத், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள் வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரீசெண்டா இப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து நமக்கு வந்து நிறைய வரி விதிப்புகள்லாம் ஏற்படுத்தினாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட கொஸ்டின் கேட்கலாம். சமீபத்தில் இந்தியா கச்சா எண்ணெயை அதிகமாக எந்த நாட்டிலிருந்து கொள்முதல் செய்கிறது அப்படின்னா ரஷ்யாவிலிருந்து கொள்முதல் செய்து, ரஷ்யாவிலிருந்து சமீப காலமாக முதலிடத்தில் கொள்முதல் செய்கின்றது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு கூடுதல் தகவல். அதை தொடர்ந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியா, ஈராக்கில இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை கொள்முதல் பண்ணாங்க. இப்ப ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெய்களை வந்து கொள்முதல் பண்றதுனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பொறுத்து டைப்லையும் கேட்கலாம். அல்லது திக்பாய், நாகர்டியா போன்ற எண்ணெய் வயல்கள் எந்த மாநிலத்தில் உள்ளன அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். இந்த தகவல்களை தெளிவான முறையில நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்க, நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. வாழ்க தமிழ்.